வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். பலபடி வேதியியல் என்ற ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்திற்கு மன வரைபடம் பார்த்தலாமா? பலபடி வேதியியல்னா பாலிமர் கெமிஸ்ட்ரி. பாலிமரை தான் நம்ம பலபடின்னு சொல்லுவோம். இந்த பலபடிகளை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இயற்கை பலபடி, இன்னொன்று செயற்கை பலபடி. இயற்கை பலபடினா நம் உடலே ஒரு இயற்கை பலபடி தான், சரியா? எடுத்துக்காட்டு உயிரினங்களில் உள்ள சில பலபடிகள். அதாவது உயிரினங்கள்னா நீங்க இங்க விலங்குகளையும் மனதில் கொள்ள வேண்டும், தாவரங்களையும் மனதில் கொள்ள வேண்டும், சரியா? இரண்டுக்குமே உயிர் இருக்கு இல்லையா? அப்போ உயிரினங்கள்னு பார்க்கும்போது புரதங்கள், கார்போஹைட்ரேட்கள் இதெல்லாம் வரும். புரதங்கள் எங்கெங்க இருக்கு? டிஎன்ஏ, தோல், முடி, நகம், இறகுகள், ரோமங்கள் இங்கெல்லாம் இருக்கு. கார்போஹைட்ரேட்னு பார்க்கும்போது அது எங்க இருக்குன்னா செல்லுலோஸ்ல இருக்கு, கைட்டின், லிக்னின் இதிலெல்லாம் இருக்கு. இது இயற்கை பலபடி லிஸ்ட்ல வரும். அடுத்து செயற்கை பலபடிக்கு வந்தோம்னா அதுக்கு எதை உதாரணமா சொல்லலாம்? முக்கியமா பெட்ரோலிய எண்ணெய், பெட்ரோலிய வாயு இதையெல்லாம் சொல்லலாம். இதுல இருந்து தான் எது உருவாகுது? நெகிழிகள் உருவாக்கப்படுகின்றன, சரியா? இந்த நெகிழிகளுக்கு எது அடிப்படை பொருள்னு பார்க்கும்போது எத்திலின், புரோபைலின் இது ரெண்டும் தான், சரியா? இப்போ பலபடிகளை இரண்டா நாம பிரிச்சுட்டோம், இயற்கை, செயற்கைன்னு. அடுத்தது இழைகள். இந்த இழைகளை நாம இரண்டு வகையா பிரிக்கலாம், இயற்கை இழைகள், செயற்கை இழைகள். மேல சொன்ன மாதிரியே தான் இயற்கை பலபடி, செயற்கை பலபடின்னு பிரிச்சோம். அதே மாதிரி தான் இழைகளையும் இயற்கை, செயற்கைன்னு ரெண்டா பிரிச்சுக்கிறோம். இயற்கை இழைகள் எது எதுனா நாம யோசித்தோம்னா நமக்கு நல்லாவே ஞாபகத்துக்கு வரும். இயற்கை இழைகள் எது எது? பருத்தி, பட்டு, தேங்காய் நார், முடி, கம்பளி இவை அனைத்தும் இயற்கை இழைகள் தான், சரியா? அடுத்தது செயற்கை இழைகள், ஆர்டிபிஷியலா நாம உருவாக்குறது எது எதெல்லாம் அதுல வரும்னா பாலியஸ்டர் இடம்பெறும், அக்ரிலிக் இடம்பெறும், நைலான் இடம்பெறும். அக்ரிலிக்னா என்னன்னா செயற்கை கம்பளின்னு சொல்லலாம். அதாவது நம்ம சால்வை, ஸ்வெட்டர் இதெல்லாம் போட்டுக்கிறோம் இல்லையா? இயற்கையான கம்பளி வேறு, செயற்கையா நாமளா உருவாக்குற கம்பளி வேறு. அந்த செயற்கையா உருவாக்குற கம்பளிக்கு தான் நம்ம அக்ரிலிக்னு பேர் சொல்லியிருக்கோம். இப்போ இயற்கை செயற்கைன்னு ரெண்டையும் பார்த்துட்டோம். ஆனா இன்னொரு விஷயத்தை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். இயற்கையும் அல்லாத செயற்கையும் அல்லாத ஒரு இழை இருக்கு. இதை இயற்கை இழைன்னு சொல்ல முடியாது, அதே சமயம் செயற்கை இழைன்னு சொல்ல முடியாது. பகுதி செயற்கை இழைன்னு வேணா சொல்லலாம். அதாவது கொஞ்சம் செயற்கை இழை அப்படின்னு சொல்லலாம். அது எது அப்படின்னா ரேயான். ஏன்னா ரேயான் மரக்கூழிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. மரக்கூழ் அப்படிங்கிறது இயற்கையான ஒன்று தான் இல்லையா? அப்ப இது இயற்கையான லிஸ்ட்ல சேர்த்துற முடியுமான்னா அதான் முடியாது. ஏன்னா வெறும் மரக்கூழிலிருந்து ரேயான் வந்துடாது.
சோடியம் ஹைட்ராக்சைடு, அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு, கந்தக அமிலம், இதையெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணாதான் நமக்கு ரேயான் கிடைக்குது. இப்போ மரக்கூழ் அதாவது செல்லுலோஸ்ங்கிறது இயற்கையா இருந்தாலும் மற்றது எல்லாம் செயற்கை தான் இல்லையா? அப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நமக்கு ரேயான் உருவாக்கப்படுது. அதனால் இது முழுமையான செயற்கை இழை இல்லை, முழுமையான இயற்கை இழையும் இல்லை. நாம இதுக்கு எப்படி புதுசா பேர் வைக்கலாம்னா ஒரு பகுதியான செயற்கை இழை இப்படி எழுதிக்கலாம். சரியா? அதுக்கப்புறம் பருத்தி கொட்டைகளில் இருந்தும் இந்த மாதிரியான ரேயான் தயாரிக்கப்படுகிறது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. மரக்கூழ், அப்புறம் பருத்தி கொட்டை, இதெல்லாம். அதுக்கப்புறமா நெகிழிகள். இந்த நெகிழிகளை நாம இரண்டு வகையா பிரிக்கலாம். இலகும் நெகிழிகள், இறுகும் நெகிழிகள். அதாவது இலகும் நெகிழிகள்னா பாலிஎத்திலீன், பாலித்தீன் இப்படி இல்லாமும் இதுக்கு பேர் சொல்லலாம். இது வெப்பப்படுத்தும் போது எளிதில் மென்மையாகி வளையும் தன்மை கொண்ட நெகிழிகளை இலகும் நெகிழிகள் என்கிறோம். எடுத்துக்காட்டுன்னு பார்க்கும்போது பெட் பாட்டில், பாலிஎத்திலீன் டெரிப்தாலேட் சொல்லுவோம் இல்லையா, அந்த பாட்டில், இதுதான் இலகும் நெகிழி. இறுகும் நெகிழினா என்னன்னா வெப்பப்படுத்தும் போது மென்மையாகாது, இன்னும் கடினமாகும், இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடும். அந்த மாதிரியான நெகிழிக்கு தான் இறுகும் நெகிழின்னு பேரு. எப்படி சொல்லலாம்? வெப்பப்படுத்தும் போது மென்மையாகாமல் வளையாமல் மாறாக கடினத்தன்மையாகும் நெகிழிகள் இறுகும் நெகிழிகள் எனப்படும். இதுக்கு எதை உதாரணமா சொல்லலாம்னா பேக்லைட், மெலமைன் இதெல்லாம் சொல்லலாம். இப்போ பேக்லைட்னா நம்ம குக்கர்ல இருக்கிற அந்த கைப்பிடி இருக்குல்ல, அது பேக்லைட் தான். இப்போ பிடி பாத்திரங்கள்ல கருப்பா பேக்லைட் கொடுத்துருப்பாங்க பாத்தீங்களா, நம்ம பிடிச்சி தூக்கிறதுக்காக, நம்ம கைக்கு வெப்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க இல்லையா, இது பேக்லைட் தான். இந்த பேக்லைட்டை சூடுபடுத்தினா அது மெல்ட் ஆகாது, மாறா அது இன்னும் இறுகி இன்னும் டைட்டா ஒரு மாதிரி அன்ஷேப்ல இறுகி போயிடும். இதுதான் இறுகும் நெகிழி. மெலமைன்னும் போது தீயணைப்பு துணிகள்ல பயன்படுத்தப்படுது. இது ரெண்டையுமே நாம இறுகும் நெகிழிகளுக்கு உதாரணமாக சொல்லலாம். எது எது? Bakelite, melamine. அதுக்கப்புறம் நெகிழி ரெசின் குறியீடு விளக்கப்படம்னு ஒன்று புத்தகத்துல இருக்கு. அதாவது எந்தெந்த நெகிழிக்கு எந்தெந்த குறியீடு, அதை நாம பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, அதனுடைய தன்மை என்ன, இது ஒரு டேப்லெட் காலமா போட்டு ஒரு பக்கத்துல அழகா அப்படியே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அப்படியே படிச்சுக்கலாம். சரியா? இந்த வீடியோ பலபடி வேதியியல்ல ஓவராலா என்ன பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு நாம மைண்ட்ல ஓட்டிக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். மற்றபடி இதை நாம தெளிவா படிக்கணும்னா பாடத்தை தான் படிக்க வேண்டும். சரியா மாணவர்களே? இன்று நாம் பலபடி வேதியியலுக்கான மன வரைபடத்தை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.